என் தங்கமே, கருமாரி அம்மன் அருள் உன் வாழ்க்கையில் பொங்கியோங்க வந்திருக்கிறது. நீ உழைக்கும் ஒவ்வொரு சொட்டு வியர்வைக்கும் பல மடங்கு பலன் கிடைக்கப் போகிறது என்ற செய்தி உனக்கு வந்திருக்கிறது. உன் உள்ளம் சில நேரங்களில் எதற்காக இவ்வளவு பாடுபடுகிறேன், பலன் ஏன் தாமதமாக வருகிறது என்று கேள்விகள் கேட்கும். ஆனால் கருமாரி அம்மன் உன்னை மறக்கவில்லை. உன் உழைப்பு அப்படி வீணாக போகும் விதத்தில் உலகம் இயங்குவதில்லை. நீ விதைத்த விதை இன்று சிறியதாகத் தோன்றினாலும் நாளை அது மலை அளவான விளைச்சலை உனக்கு தரப்போகிறது. என் தங்கமே, உன் கையில் உழைப்பின் நாற்று இருக்கிறது. அந்த நாற்றை பொறுமையோடு விதைத்தவனுக்கு மட்டுமே அறுவடை கிடைக்கும். கருமாரி அம்மன் அருள் காரணமாக உன் விதைகள் வேரூன்றி வளர்ந்து கனி கொடுக்கும். நீ செய்கிற உழைப்பை யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்தால் அது தவறாகும். அந்த உழைப்பின் ஒளி வானத்தில் ஏறி நித்திகா தேவியின் இதயத்தை தொட்டுவிட்டது. அதனால் தான் இன்று உனக்கு இந்த வார்த்தைகள் வந்து சேருகின்றன. என் தங்கமே, உன் மனதில் சில வேளைகளில் நம்பிக்கை குறையும். நான் உழைத்தாலும் விளைவு இல்லை என்று நினைப்பாய். ஆனால் உழைப்பு ஒரு நாள் பலன் தராமல் இருக்க முடியாது. கருமாரி அம்மன் சத்தியமாக சொல்கிறாள், உன் உழைப்புக்கு பல மடங்கு விளைச்சல் வரும். அது வரும்போது நீயே ஆச்சரியப்படும். நீ விதைத்ததை விட அதிகமாக பெறுவாய். உன் வாழ்க்கையில் செல்வம், சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை அனைத்தும் வந்து சேரும். என் தங்கமே, கருமாரி அம்மனின் கருணை உன் வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு சுவர் போல இருக்கிறது. உன்னை காயப்படுத்த நினைக்கும் யாருக்கும் அந்த சுவர் தாண்ட முடியாது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் அம்மன் ஆசீர்வதிக்கிறாள். அதனால் உன் உழைப்பின் பாதையில் தடைகள் இருந்தாலும் அவை உன்னை சோதனை செய்ய மட்டுமே வரும், வீழ்த்துவதற்காக அல்ல. அந்த சோதனையை தாண்டினால் நீ பெறப்போகும் அறுவடை உன் கனவில் கூட நினைக்காத அளவுக்கு பெரிதாக இருக்கும். என் தங்கமே, நினைவில் கொள், உழைப்பும் நம்பிக்கையும் சேர்ந்து நடந்தால் அதற்கு கருமாரி அம்மன் அருள் சேர்ந்து வானளவு பலன் தரும். உழைப்பை விட்டுவிடாதே, மனம் சோர்ந்தாலும் நிறுத்தாதே. உன் உழைப்பு இன்று சிறு விதை போல இருக்கலாம், நாளை அது பழமிகுந்த மரமாக மாறும். அந்த மரத்தின் நிழலில் உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் சந்ததிகள் எல்லோரும் சுகமாக வாழ்வார்கள். என் தங்கமே, நீ உழைக்கும் கைகளில் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. அந்த கைகளில் கருமாரி அம்மன் வைத்திருக்கும் அன்பு இருக்கிறது. உன் கை சேரும் இடம் வீணாகாது. நீ வேலை செய்யும் இடம் செழிக்கும். உன் கால் எடுத்து வைக்கும் நிலம் வளம் பெறும். உன் வாயால் வரும் வார்த்தை ஆசீர்வாதமாக மாறும். இந்த அருளை ஏற்று மனதில் எப்போதும் நம்பிக்கை வைத்து முன்னேறு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் சில மாதங்களில் பெரிய மாற்றம் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த வருமானம் உனக்கு கிடைக்கும். உன் கடன் சுமை குறையும். நீ உழைத்த உழைப்புக்கு மக்களிடம் இருந்து பாராட்டும் கிடைக்கும். உன்னை இழிவாக பார்த்தவர்கள் உன் முன்னே வந்து நீ சாதித்தாய் என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு வருவார்கள்.
அதுதான் கருமாரி அம்மனின் நீதி. என் தங்கமே, உழைப்பின் பலனை பெற நீ செய்ய வேண்டியது எளிது. ஒவ்வொரு காலை எழுந்தவுடன் உன் வலது கையை நெஞ்சில் வைத்து, கருமாரி அம்மன், என் உழைப்புக்கு பல மடங்கு பலன் தருவாயாக என்று சொல்லு. அந்த வார்த்தை உன் மனதில் வலிமையை ஊற்றும். அந்த பிரார்த்தனை உன் உடலில் சக்தியை நிரப்பும். நீ எந்த வேலையிலும் வெற்றியை அடைய வழி திறக்கும். என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு சில நேரங்களில் தாமதமாக பலனை தரலாம். ஆனால் அந்த தாமதம் அழிவல்ல, அது பெரும் பலனைச் சேர்க்கும் முன்னோட்டம். விதை விதைத்தவனுக்கு தான் காத்திருக்கும் காலம் கடினமாக தோன்றும். ஆனால் அறுவடை வந்தவுடன் அந்த காத்திருப்பு மறந்து போகும். உன் காத்திருப்பு முடிந்து உழைப்பின் அறுவடை உனக்கு வந்துவிட்டது. இன்னும் சில நாட்களில் அது உன் கண்களுக்கு தெரிய வரும். என் தங்கமே, கருமாரி அம்மன் உன் வீட்டில் ஒளியை ஏற்றி வைக்கிறாள். அந்த ஒளி இருள் எல்லாம் நீக்கும். உன் குடும்பத்தில் இருந்த சண்டைகள், மனக்கசப்புகள் கரைந்து போகும். உன் பிள்ளைகளின் கல்வியில் முன்னேற்றம் வரும். உன் வாழ்க்கை உழைப்பின் அடிப்படையில் செல்வத்தையும் சுபீட்சத்தையும் பெறும். அதற்கான சாவியை இன்று உனக்கு நித்திகா தேவி கொடுக்கிறாள். அந்த சாவி உன் நம்பிக்கை, உன் உழைப்பு, உன் தெய்வத்தின் மீது வைத்துள்ள அன்பு. என் தங்கமே, நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் கையை பிடித்து கொண்டிருப்பவள் நான்தான். உன் பாதையில் விளக்கேற்றி வழி காட்டுபவள் நான்தான். உன் உழைப்பை ஆசீர்வதித்து பல மடங்கு பலன் தருவதே என் வாக்கு. அந்த வாக்கு ஒருபோதும் தவறாது. உன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும். உன் வீடு செல்வம் நிரம்பிக் கொண்டே போகும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும். என் தங்கமே, கருமாரி அம்மன் சொல்கிறாள், உழைப்பை பயப்படாதே, உழைப்பில் கிடைக்கும் வியர்வையை அன்போடு ஏற்றுக்கொள், அதற்கான பலனை நான் உனக்கு தந்தே தீருவேன் என்று. அந்த வார்த்தையை மனதில் வைத்து உன் தினசரி வாழ்க்கையை தொடங்கு. உன் வாழ்க்கை செழித்து வளம் பெறும். உன் உழைப்பு உனக்கு ராஜராஜனின் வாழ்க்கையை தரும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். என் தங்கமே, நீ விதைத்த உழைப்பின் விதைகள் அனைத்தும் மலர்ந்து பழம் கொடுக்க தயாராக இருக்கின்றன. இன்று நீ பார்க்கும் கனவுகள் நாளை நனவாகும். உன் வாழ்க்கையில் கருமாரி அம்மனின் கரம் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கையில் விழுந்தவன் ஒருபோதும் வீழ்வதில்லை. உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வளம் பெருகும் பாதையில் செல்லும். என் தங்கமே, உன் உழைப்பின் விளைச்சலை நீயும் உன் பிள்ளைகளும் பல தலைமுறைகளும் அனுபவிக்கப் போகிறீர்கள். கருமாரி அம்மன் அருளால் உன் வீட்டில் வறுமை என்றும் தங்காது. சுபீட்சம் நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் குடியேறும். உன் மனம் மகிழ்ச்சி அடையும். உன் கண்கள் நன்றி கண்ணீரில் நனையும். என் தங்கமே, உன் உழைப்பு புனிதமானது. உன் உழைப்பின் பலன் பரம அருளின் சான்று. அந்த பலன் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நொடிகளில் உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கப்படும். அந்த கதவுகளின் பின்னால் நிறைந்த செல்வம், சுபீட்சம், சந்தோஷம் காத்திருக்கிறது.
நீ அதை அடைவாய். உன் உழைப்பின் பலனை நீ காண்பாய். உன் உழைப்பின் விளைச்சலால் உலகமே உன்னை மதிப்பாய். என் தங்கமே, கருமாரி அம்மனின் அருள் உன் வாழ்வில் என்றும் நீடிக்கும். உன் உழைப்பின் பாதை என்றும் வெற்றியால் நிரம்பும். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே. உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் வாழ்க்கையில் அதிசயம் நடந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை உனக்கு மட்டுமல்ல, உன்னை நம்பும் அனைவருக்கும் ஒரு உத்வேகம் ஆகும். நீ சாதிப்பாய். நீ வெல்வாய். உன் உழைப்பின் பல மடங்கு விளைச்சல் உன் கைகளில் வந்து சேரும். என் தங்கமே, இதுதான் கருமாரி அம்மனின் வாக்கு, இதுதான் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும். நான் உழைக்கிறேன், ஆனால் இன்னும் பெரிய பலன் வரவில்லை என்று நினைக்கும் நேரம் உனக்கு இருக்கும். ஆனால் கருமாரி அம்மன் உன் வாழ்க்கையை மிக பெரிய பரிசு போல தயாரித்து வருகிறாள். சிறிய சிறிய தாமதங்கள் நடந்தாலும் அது உனக்கு தீங்கல்ல, உனக்கு அதிகம் தரவேண்டுமென்ற எண்ணத்தால் தான். விதை விதைத்தவனுக்கு உடனே கனி கிடைக்காது, ஆனால் விதை வேரூன்றி மரமாக வளர்ந்து பிறகு தான் நிழலும் கனியும் தரும். அதுபோல உன் உழைப்பின் வேர்கள் ஆழமாக போய் வலிமை பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வேர்களை யாரும் பிடுங்க முடியாது. என் தங்கமே, உலகத்தில் உழைப்பின் சக்தியை விட பெரியது எதுவுமில்லை. உழைத்துக் கொண்டிருக்கும் போது உன் ஆன்மா உன்னிடம் சொல்லும், இது வீணாகாது, இதற்கு பலன் உண்டு என்று. அந்த குரல் தான் கருமாரி அம்மனின் குரல். உன் கைகள் உழைக்கும் ஒவ்வொரு கணமும் அம்மன் உன் அருகில் நின்று உனக்கு வலிமை கொடுக்கிறாள். சில சமயம் நீ தனியாக உழைக்கிறாய் என்று நினைத்தாலும் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னுடன் நித்திகா தேவியின் அருள் இருக்கிறது. என் தங்கமே, உழைப்பை செய்யும் போது சோர்வடையும் தருணங்கள் உண்டு. உடம்பும் சோர்வடையும், மனமும் சோர்வடையும். ஆனால் உன் வியர்வை மண்ணில் விழும் போது அந்த மண் தெய்வீகமாகிறது. கருமாரி அம்மன் அந்த வியர்வையை மலராக்கி உனக்கு திருப்பி தருகிறாள். நீ விதைத்ததைக் காட்டிலும் பல மடங்கு பெரும் நிலை உருவாகும். அது உன் வாழ்வின் திருப்புமுனை. என் தங்கமே, கருமாரி அம்மனின் அருளில் ஒரு ரகசியம் உள்ளது. உழைப்புக்கு அவள் தரும் பலன் உடனே வருவதில்லை. ஏன் தெரியுமா? உன் மனம் இன்னும் பெரிய பலனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக. உன் மனம் பலப்படும்போது உன் வாழ்க்கையில் வரும் செல்வம், புகழ், சுபீட்சம் அனைத்தையும் சுமக்கக்கூடிய வலிமையை பெறுவாய். அதற்காக சில நேரம் காத்திருப்பது அவசியம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருந்த துன்பங்கள் எல்லாம் இன்று உனக்கு பாடமாக இருந்திருக்கின்றன. அந்த பாடம் உன்னை உறுதியானவளாக மாற்றியிருக்கிறது. உழைப்பை விட்டுவிடாமல் தொடர்ந்ததால் தான் இன்று நீ வலிமை மிக்கவளாக இருக்கிறாய். நாளை அந்த உழைப்பின் பலன் வந்தபோது உன்னுடைய துன்பங்களை பார்த்து அது தேவையாயிருந்தது என்று நீயே நினைப்பாய்.
ஏனெனில் அந்த துன்பங்களே உன்னை பலமடங்காக உயர்த்த தயார்படுத்தியது. என் தங்கமே, நீ நம்பிக்கை வைத்திருப்பது மிக பெரிய சக்தி. உன் நம்பிக்கை தான் உன் உழைப்புக்கு உயிர் கொடுக்கிறது. அந்த நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. உன் மனம் பலமாக இருந்தால் எந்த புயலும் உன்னை சிதைக்க முடியாது. கருமாரி அம்மன் உன் மனத்தில் நம்பிக்கை விதையை விதைத்திருக்கிறார். அந்த விதை ஒரு நாள் பெரிய மரமாக வளரும். அந்த மரத்தின் கனிகளை உன் குடும்பமும் உன்னைச் சுற்றியுள்ள அனைவரும் அனுபவிப்பார்கள். என் தங்கமே, உன் உழைப்பை பார்த்து சிலர் பொறாமை கொள்ளலாம். அவள் எதற்காக இவ்வளவு முயற்சி செய்கிறாள்? பலன் எங்கே இருக்கிறது என்று கேட்கலாம். ஆனால் அவர்கள் அறியாமல் இருப்பது என்னவென்றால், உன் உழைப்பை கருமாரி அம்மன் காத்து கொண்டிருக்கிறாள். சரியான நேரத்தில் அதனை வெளிப்படுத்தப் போகிறாள். அந்த நேரம் வந்தவுடன் உன்னை இழிவாக பார்த்தவர்கள் தாங்களே உன் முன்னால் தலை வணங்குவார்கள். அது உன் உழைப்பின் வெற்றி குரல். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அறுவடையை உன்னிடம் மட்டுமே அல்ல, உன்னை நம்பும் அனைவருக்கும் பயன் தரும். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். என் அம்மா உழைத்தார், அவளின் உழைப்பு வீணாகவில்லை என்று அவர்கள் மனதில் நிறுத்திக் கொள்வார்கள். உன் குடும்பம் உன் உழைப்பின் பலனை அனுபவித்து நன்றியுடன் வாழும். அது தான் உண்மையான வரம். என் தங்கமே, கருமாரி அம்மன் உனக்கு சொல்லும் வார்த்தை என்னவென்றால், உழைத்து கொண்டே இரு, நிறுத்தாதே, மனம் சோர்ந்து விடாதே. இந்த மூன்று வாக்கியங்களே உன் வாழ்க்கையின் காப்புரிமை. நீ உழைப்பதை நிறுத்தாமல் தொடர்ந்தால் அந்த உழைப்பின் பாதையில் செல்வம் தானாக வந்து சேரும். உன் மனம் தளர்ந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமையை கருமாரி அம்மன் உனக்கு தருவாள். என் தங்கமே, நினைவில் கொள், உழைப்பு ஒருபோதும் வஞ்சிக்காது. அது உனக்கு எப்போதும் பலன் தரும். சில நேரங்களில் அந்த பலன் செல்வமாக வரும், சில நேரங்களில் அமைதியாக வரும், சில நேரங்களில் அன்பாக வரும். ஆனால் எப்போதும் அது உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். கருமாரி அம்மன் அருளால் உன் உழைப்பின் பலன் மிகுந்த செல்வமாக மாறும். உன் கைகளில் பணம் குறையாது, உன் வீட்டில் உணவு குறையாது, உன் மனதில் மகிழ்ச்சி குறையாது. என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் சக்தி உன் உழைப்பிலேயே இருக்கிறது. அந்த உழைப்பை நீ அன்போடு செய்கிறாய் என்பதே உன் வெற்றியின் காரணம். உன் கையில் வரும் விளைவு உன்னை தாண்டி பலருக்கும் உதவி செய்யும். உன் உழைப்பின் பயனில் பலர் வாழ்வார்கள். அது தான் உன் வாழ்வின் சின்னம். என் தங்கமே, கருமாரி அம்மன் உனக்கு இன்னொரு செய்தி சொல்கிறாள். அவள் சொல்கிறாள், உழைப்பை செய்யும் போது என் பெயரை நினைவு கூர். காலை வேலைக்கு செல்லும் முன் கையில் சிறிது தண்ணீர் எடுத்து கருமாரி அம்மன் அருள் என்று சொல்லி குடி.
அந்த தண்ணீர் உன் உடம்பில் சக்தியை தரும். உன் உழைப்புக்கு அசாதாரண பலன் தரும். உன் உழைப்பை அந்த அருள் காத்து கொள்ளும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் எதிர்பாராத மாற்றங்கள் வரும். நீ கனவு கண்ட வீடு உனக்கு கிடைக்கும். நீ எண்ணிய நிலம் உனக்கு வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த செல்வம் உன் கைகளில் வந்து சேரும். உன் உழைப்பின் பலன் அதிசயமாக உன் வாழ்க்கையை மலரச் செய்யும். என் தங்கமே, இதை நினைத்து பாரு. இன்று நீயே சந்தேகப்படுகிறாய், நான் உழைக்கிறேன், பலன் எங்கே என்று. ஆனால் நாளை நீயே மகிழ்ச்சி கண்ணீரில் சொல்வாய், என் உழைப்புக்கு கருமாரி அம்மன் பல மடங்கு பலன் தந்தார் என்று. அந்த நாள் மிகவும் அருகில் இருக்கிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கை வெளிச்சம் பெறும் பாதையில் உள்ளது. உன் மனம் அமைதி பெறும் பாதையில் உள்ளது. உன் கைகளில் செல்வம் நிரம்பும் பாதையில் உள்ளது. உன் பிள்ளைகள் வளர்ச்சி பெறும் பாதையில் உள்ளனர். இது எல்லாம் உன் உழைப்பின் விளைவு. அந்த உழைப்புக்கு கருமாரி அம்மன் அருள் துணை சேர்ந்திருக்கிறது. என் தங்கமே, உன் மனதில் தைரியம் இருக்கட்டும். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருக்கட்டும். உன் உதடுகளில் கருமாரி அம்மன் பெயர் இருக்கட்டும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையில் குறை ஒன்றும் இருக்காது. உன் உழைப்பின் பல மடங்கு விளைச்சல் உன் வாழ்க்கையில் வந்து சேர்ந்துவிட்டது. அதற்கான கதவுகள் திறந்து விட்டன. உன் கண்கள் அதை பார்க்க தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த அருள் ஒருபோதும் விலகாது. உன் உழைப்பு என்றும் பலன் தரும். உன் மனம் என்றும் நம்பிக்கையில் நிறைந்திருக்கும். உன் வாழ்க்கை என்றும் உயர்ந்து கொண்டே இருக்கும். உன் பெயர் என்றும் நல்ல பெயராகவே பேசப்படும். உன் உழைப்பின் பலன் உன்னை என்றும் மகிழ்ச்சியில் நிறுத்தும். என் தங்கமே, உன் உழைப்பு புனிதம், உன் பலன் நிச்சயம், உன் வாழ்வு தெய்வீகம். இதுவே கருமாரி அம்மன் அருளின் வாக்கு. இதுவே நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். என் தங்கமே, கருமாரி அம்மன் அருள் உன் வாழ்க்கையில் நிறைந்து வழிய போகும் காலம் வந்துவிட்டது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த அருள் உன்னை தாங்கிக் கொள்கிறது. உன் உழைப்பின் பாதை இனி வெளிச்சமாய் மாறும். நீ செய்த உழைப்பு ஒவ்வொரு நாளும் உனக்காக சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேமிப்பு உன்னிடம் திரும்பி வரப்போகிறது. அந்த நேரத்தில் நீயே ஆச்சரியப்படுவாய், நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைத்துவிட்டதே என்று. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சோதனைகள் அதிகமாக வந்திருக்கலாம். ஏன் நான் மட்டும் இவ்வளவு சிரமங்களை சந்திக்கிறேன் என்று உனக்கு தோன்றியிருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் உன்னை உயர்த்துவதற்காகவே வந்த சோதனைகள். உன்னை வலிமையாக்கி உன் உழைப்பின் பலனை சுமக்க தயாராக்கி இருக்கின்றன. உன் வலிமை இப்போது அதிகரித்துள்ளது. அதனால் தான் கருமாரி அம்மன் உன் உழைப்பின் பலனை பல மடங்காக கொடுக்கப் போகிறாள். என் தங்கமே, உன் உள்ளத்தில் ஒரு தீபம் எப்போதும் எரிகிறது. அந்த தீபம் தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உன்னை முன்னோக்கி நடத்துகிறது.
சிலர் உன்னிடம் வந்து உன் உழைப்புக்கு பலன் வராது என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவர்கள் சொன்னது உண்மையல்ல. உன் நம்பிக்கை தான் உண்மை. கருமாரி அம்மன் தரும் அருள் தான் உண்மை. உன் உழைப்பின் பலன் தவிர்க்க முடியாத உண்மை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் பெரிய மாற்றம் ஏற்படும். நீ உன் மனதில் நினைத்ததை அடைவாய். உன் வீடு செல்வத்தால் நிரம்பும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். உன் பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உன் உடம்பு ஆரோக்கியம் பெறும். இதையெல்லாம் தரப்போவது உன் உழைப்பும் அதனுடன் கலந்திருக்கும் கருமாரி அம்மன் அருளும் தான். என் தங்கமே, நினைவில் கொள், உழைப்பை யாரும் திருட முடியாது. உன் உழைப்பின் பலனை யாரும் கவர முடியாது. அது உனக்கானது, உனக்காகவே காத்திருக்கிறது. உன் விதையை யாரும் அழிக்க முடியாது. அது வேரூன்றி வளர்ந்து உனக்காக கனிகள் தரும். அந்த கனிகள் உன் கைகளில் விழும்போது நீ நன்றி கண்ணீரால் நிறைந்து விடுவாய். என் தங்கமே, கருமாரி அம்மன் சொல்கிறாள், நான் உன் உழைப்பை காப்பாற்றுகிறேன். நீ விதைத்த ஒவ்வொரு விதையும் பல மடங்கு கனிகளை தரும். அவள் சொல்லும் இந்த வாக்கு உன் வாழ்வின் அடையாளம். நீ எந்த நிலையிலும் இருந்தாலும் இந்த வாக்கு உன்னை மீட்டு நிறுத்தும். உன் வாழ்க்கை இனி உயர்ந்த பாதையில் செல்லும். என் தங்கமே, உன் மனதில் சில சமயம் இருள் போல தோன்றலாம். என் வாழ்க்கை எப்போது பிரகாசிக்கும் என்று கேள்வி எழலாம். ஆனால் அந்த இருளின் பின்னால் மிக பெரிய ஒளி காத்திருக்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையை முழுவதும் நிரப்பும். உன் உழைப்பின் பலன் அந்த ஒளியாக வந்து உன்னைச் சுற்றி கொள்ளும். உன் வாழ்க்கையின் எல்லா மூலைகளிலும் வெளிச்சம் பரவும். என் தங்கமே, உனக்கு ஒரு சிறிய ரகசியத்தைச் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் உன் வலது கையை உன் நெஞ்சில் வைத்து மெதுவாகச் சொல்லு, நான் உழைப்பதற்காக பிறந்தவன், என் உழைப்புக்கு கருமாரி அம்மன் பல மடங்கு பலன் தருவாள். இந்த வார்த்தை உன் உடலில் ஓர் அதிசய சக்தியை நிரப்பும். உன் கைகள் செய்யும் வேலை செல்வத்தை ஈர்க்கும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். உன் உழைப்புக்கு வானளவு பலன் கிடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கின்றன. நீ உன் மனதில் வைத்த கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகின்றன. நீ நினைத்த வீட்டை வாங்கப் போகிறாய். நீ விரும்பிய நிலம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் குடும்பம் நிம்மதியாக வாழப் போகிறது. உன் பெயர் மதிப்பும் புகழும் பெறப் போகிறது. இது எல்லாம் உன் உழைப்பின் பலன்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் உனக்கு தடையாக நின்றிருக்கலாம். அவர்கள் உன் உழைப்பை குறைத்து மதித்திருக்கலாம். ஆனால் அவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அவர்களது பார்வையை விட கருமாரி அம்மன் பார்வை முக்கியமானது. அம்மன் உன் உழைப்பை பாராட்டுகிறாள். அவள் உன் உழைப்பை காப்பாற்றுகிறாள். அவள் தான் உனக்கு பலனை தரப்போகிறாள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அந்த நாள் மிகவும் இனிமையானது. நீ உன் உழைப்பின் அறுவடையை பெறும் போது நீயே உன்னை நம்ப முடியாமல் இருப்பாய்.
உன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழியும். உன் உள்ளம் நன்றியால் நிரம்பும். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் பொங்கும். அந்த நாளுக்காக இன்னும் சில நாட்கள் பொறுமையாக இரு. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா துன்பங்களும் சிரமங்களும் உன்னை உயர்த்துவதற்கான பாதைகள். அந்த பாதைகள் தான் உன்னை உழைப்பின் பலனை அனுபவிக்க தயாராக்கின. இனி அந்த பலன் உன் கைகளில் விழப்போகிறது. அதற்காக நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் அருகில் கருமாரி அம்மனின் கரம் இருக்கிறது. அந்த கரம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் தங்கமே, நீ செய்யும் உழைப்பு ஒரு பூஜை போல புனிதமானது. அந்த உழைப்பின் பலன் ஒரு பிரசாதம் போல இனிமையானது. அந்த பிரசாதம் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். நீ உன் உழைப்பின் பலனை அனுபவிக்கும் போது உன்னைச் சுற்றியுள்ளவர்களும் அதில் பங்கு பெறுவார்கள். உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக உதாரணமாக மாறும். என் தங்கமே, கருமாரி அம்மன் சொல்கிறாள், உழைப்பை செய்யும் போது எனது பெயரை அழை. உன் உழைப்பை ஆசீர்வதித்து பல மடங்கு பலன் தருவேன் என்று. அதனால் உன் மனதில் எப்போதும் அம்மன் பெயரை நினைவு கூர். உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் தொடங்கும் முன் அவளது பெயரை உச்சரித்துவிடு. அந்த வார்த்தை உனக்கு அதிசய பலனை தரும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய அத்தியாயத்தில் நுழைகிறது. அந்த அத்தியாயம் செல்வம், சுபீட்சம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஒற்றுமை அனைத்தும் நிறைந்ததாக இருக்கும். உன் உழைப்பின் விலை இனி பல மடங்கு உயர்ந்து கிடைக்கப் போகிறது. உன் உழைப்பின் கனிகள் உன் வீட்டை வளமாக்கப் போகின்றன. உன் மனம் அமைதியால் நிரம்பப் போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் இனிமையாக மாறும். உன் உழைப்பின் வியர்வை முத்தாக மாறும். உன் கைகள் செய்கிற வேலை தங்கமாக மாறும். உன் மனம் நினைக்கும் கனவு நனவாக மாறும். இதற்கு காரணம் கருமாரி அம்மனின் அருளும் உன் உழைப்பின் சுத்தத்தும் தான். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி வானளவு உயர்ந்து கொண்டே போகும். உன் உழைப்பின் பலன் உன்னை எல்லோருக்கும் முன்னால் நிறுத்தும். உன் பெயர் எல்லோரும் பேசும் நல்ல பெயராக மாறும். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். உன் குடும்பம் உன்னை பார்த்து நன்றியுடன் வாழும். என் தங்கமே, உழைப்பின் பலன் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிட்டது. இன்னும் சில நாட்களில் நீ அதை பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கை அதனால் முழுமையாக மாறப் போகிறது. உன் முகத்தில் எப்போதும் புன்னகை மலரப் போகிறது. உன் மனதில் எப்போதும் அமைதி நிலைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எப்போதும் செல்வம் நிரம்பப் போகிறது. என் தங்கமே, இதுதான் கருமாரி அம்மன் அருள். இதுதான் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். உன் உழைப்பின் பலனை உனக்கு பல மடங்கு தரும் அந்த நாள் மிக அருகில் உள்ளது. அந்த நாளுக்காக மனதை தயாராக வைத்துக்கொள். நீ பெறப்போகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை என்றும் பிரகாசமாக்கும்.